பாத எரிச்சல், பாத மதமதப்பு, குதிகால் வலி, பாதவாதம், பாத வலி ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் இரத்த ஓட்டம் சமநிலை அற்று இருப்பதே. இரத்த ஓட்டம் சமநிலை அற்று இருப்பதால் இடுப்புக்கு கீழே உள்ள பாகங்களுக்கு இரத்த ஓட்ட தடை ஏற்படுகிறது. அதனால் அந்த இடத்தில் உதாரணத்துக்கு பாத மதமதப்பு, பாத எரிச்சல், பாத குத்தல், பாத வலி ஏற்படுகிறது. ஆயுர்வேத மூலிகை மருந்துகள் இரத்த ஓட்டத்தை விரைவுபடுத்தி அதன் மூலம் இரத்த ஓட்டத்தை சமநிலைப்படுத்தி பாத எரிச்சல், பாத வலி, பாத குத்தல், பாத மதமதப்பு, பாத வாதம், குதிகால் வலி இவைகளை முற்றிலும் குணப்படுத்துகிறது. இரத்த ஓட்டம் தடைப்படுவதற்கு உடல் பலகீனம் ஒரு காரணமாக சொல்லப்பட்டாலும் மிக முக்கியமான காரணம் அளவிற்கு அதிகமான நீரிழிவு நோய், சர்க்கரை அளவு அதிகமாவது, இதுவும் ஒரு காரணம். ஆகவே சுகர் அளவை குறைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். உங்களுடைய சுகர் அளவு குறையும் பொழுது இந்த மருந்து மிகவும் நன்றாக வேலை செய்யும். அதே சமயம் சுகர் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் பாத எரிச்சல், பாத வலி, பாத குத்தல், குதிகால் வலி வரும் என்பது இல்லை. குதிகால் வலியை பொறுத்தவரை பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏனென்றால் மாத விலக்கின் போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இரத்த இழப்பு நாளடைவில் அதிகமாகி உடல் பலகீனத்தை அதிகமாக ஏற்படுத்தும். ஆயுர்வேத மூலிகைகள் உங்கள் இரத்த ஓட்டத்தை விரைவுபடுத்தி இரத்த ஓட்டத்தினை சமநிலைப்படுத்தி நிரந்தர தீர்வு தர வல்லது ஸ்ரீ ஆயில்.